Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்தா செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா chilli flakes, capsicum, carrot, beans, onion, garlic, milk, ghee வேணும், சீஸ் இருக்குது, கூட மைதா 2 டீஸ்பூன் வேணும். பார்த்தீங்கன்னாக்கா நான் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன் பாஸ்தாவை வைக்கிறதுக்கு. இன்னொரு ஸ்டவ்வில் கடாய் ஏற்றிக்கிறேன். கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் கார்லிக் சேர்த்துக்கிறேன். இப்போ கார்லிக் இது வெந்தாயிடுச்சு. அது கூட நான் வெங்காயம் சேர்க்குறேன். லைட்டாக வெந்துடுச்சு. இது கூட கேப்சிகம், பீன்ஸ், கேரட் சேர்த்துக்கிறேன். எல்லா வெஜிடபிள்ஸும் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும், ரொம்ப வதக்கிடக்கூடாது. மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன், கட் பண்ணல, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் ஆஃப் பாயில் வந்துடுச்சு. இப்போ நான் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பாஸ்தாவை வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருந்தேன், அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னொரு பாத்திரம் ஏற்றிக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இதில் பாஸ்தா சேர்த்துக்கிறேன். நான் இப்போது நிமிஷத்தில் வெந்துடும் இந்த பாஸ்தா. சேர்த்த பாத்திரத்தில் 2 ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன் நான். நெய்யில் வந்து கட்டி கொள்ளாமல் நல்லா கரைச்சி விடணும். இப்போ நான் பால் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ நான் பால் ஊற்றிருக்கேன். கட்டி கட்டியாக இருக்கிறத இன்னும் நல்லா கரைச்சி விட்டு நல்லா நைஸாக வர வைக்கணும், கிரேவி மாதிரி. இது கூட இப்போ பாஸ்தா மிக்ஸ் பண்ண போகிறேன். பாஸ்தாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிகட்டிட்டு பாஸ்தா வேக வைக்கும் போது 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வேக வச்சிங்கனாக்கா பாஸ்தா இன்னொரு பாஸ்தாவோட ஒட்டாது. இது ரெடி ஆகிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ்தா எடுத்திருக்கேன். அதில் நைஃப்பில் கட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முக்கால் வேக்காடு வெந்தெடுத்து. இப்போ நான் இதை ட்ரைன் பண்ண போகிறேன். வடிகட்டும் போது இதுலேருந்து ஒரு 250 ml தண்ணி மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். பாஸ்தாவை ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். 250 ml தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அதுலேருந்து. இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ண போகிறேன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாஸ் ரெடி ஆயிடுச்சு, பாஸ்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணுறேன் சாஸில்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் பாஸ்தாவையும் சாஸையும் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது இது கூட அந்த ரைஸில் எடுத்து வச்சிருந்தேன்ல வாட்டர், அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்ணி விட்டு நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருக்கு. பாஸ்தாவும் நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் மீதி வச்சிருந்த பாலை லைட்டாக மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சோண்டு மிச்சம் பண்ணி வச்சுருக்கேன் லாஸ்ட்டாக ஊற்றுறதுக்கு. வெஜிடபிள்ஸ் கூட இந்த பாஸ்தா கூட இந்த வெஜிடபிள்ஸை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டீஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன். இப்போ பாஸ்தா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்க பாலை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சீஸ் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது சீசி க்ரீம் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நான் பிளேட்டிங் போகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா சீஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவாங்க.